ரெடியா? நல்லா கவனிங்க. டீச்சர் வந்து வானம், தண்ணீர், தரை, தண்டவாளம் படம் வரைஞ்சிருக்கேன். சரியா? உங்க கையில் ஒரு படம் கொடுத்துருக்கேன். அந்த படத்தை பார்த்து பேர் சொல்லணும். அது எதில் போகணும்னு சொல்லணும். சரியாப்பா? சாய், என்ன வச்சுருக்கீங்க? ட்ரெயின் எதில் போகும்? ஆ, டக்குன்னு வைங்க. துளசி, என்ன வச்சுருக்கீங்க? கப்பல் எதில் போகும்? ஆ, வைங்க. ஸ்பீடாக வாங்க. வை வை வை, வா வா வா. வர்சி, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? பைக் எதில் போகும்? ஆ, வைங்க. Very good. புவி, நீங்கள் கையில் என்ன வச்சுருக்கீங்க? ஏரோப்ளேன் எதில் போகும்? ஆ, வைங்க. வானம் எங்கே இருக்குது? Very good. வரிசை, குட்டி வரிசை, என்ன வச்சுருக்கீங்க கையில்? பஸ் எதில் போகும்? எதில் போகும்? வானத்தில் போகுமா, தரையில் போகுமா? தரை எங்கே இருக்கு? யோசிக்கக்கூடாது. வாங்க, வந்து வைங்க. வா வா வா, ஸ்பீடா வா, ஓடு. ஆ, வை, போ. தீட்சித் கையில் என்ன வச்சுருக்கீங்க? கார் எதில் போகும்? ஆ, வைங்க. வாங்க வாங்க. Very good. Shivanya, நீங்கள் என்ன கையில் வச்சுருக்கீங்க? அது என்னது? சைக்கிள் எதில் போகும்? அது என்னது சொல்லு. தரையில். ஆ, வைங்க. விஜயலட்சுமி, நீங்கள் என்ன கையில் வச்சுருக்கீங்க? கப்பல் எதில் போகும்? ஆ, வைங்க. Very good. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க. நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க.